Welcome back to Aanmeega Thuli channel. இடையில கொஞ்ச நாள் வீடியோ போட முடியாமல் ஒரு லாங் கேப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ஒழுங்காக வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய விருப்பங்கள் ஆசைகள் நிறைவேற ரேக்கி சிம்பிளை எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். ரேக்கி பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பெரும் போராட்டங்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கிடையே வாழ்க்கை நடத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம நிறைய பேர் இப்போ இருக்கிறோம். டென்ஷன், மன அழுத்தம் நிறைந்த இந்த வாழ்க்கையில் நிறைய பேருடைய மனதில் அமைதி கிடையாது, உடலில் ஆரோக்கியமும் இல்லை. நோய் இல்லாத மனிதர்களை பார்ப்பதே அரிது என்ற நிலைதான் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மருந்து மாத்திரை இல்லாமல் நம்மை நாமே குணப்படுத்தி கொள்ள இந்த ரேக்கி முறையை ஒரு அதிசயம் என்று தான் நம்ம சொல்லணும். மனதை ஹீல் செய்வது தான் இந்த ரேக்கி. இப்போ நம்ம ஒவ்வொருவருடைய மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள ரேக்கியின் அடையாள குறி அல்லது சின்னம்னு கூட சொல்லலாம். இந்த symbol ஒன்றை பார்ப்பதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். விருப்பங்கள் நிறைவேற நம்ம நிறைய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ், ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இப்படி இதெல்லாமே நம்ம பயன்படுத்துவதுண்டு. அதே மாதிரியான ஒரு டெக்னிக் தான் இந்த ரேக்கி symbols. இந்த ரேக்கி சிம்பிள்ஸை நம்ம கண்களால் பார்ப்பதற்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. மற்ற பூஜை மந்திரங்கள் மாதிரி இதற்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. குளிக்காம கூட இந்த சிம்பிளை நம்ம கண்களால் பார்க்கலாம். நான்வெஜ் உணவுகளை சாப்பிட்டாலும் கூட இதை நம்ம பார்ப்பதால எந்த பிரச்சனையும் வராது. எல்லா நாட்களுமே இதை நம்ம பார்க்கலாம். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட பொருள் அல்லது குறிப்பிட்ட ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம தொடர்ந்து தினமும் பார்த்துட்டே இருந்தோம்னா அது நம்முடைய மூளையின் வலது பக்கத்துல போய் ஒரு இம்ப்ரெஷன் அல்லது ஒரு உணர்வை ஏற்படுத்தும். நம்முடைய ரைட் சைட் பிரெயின், அதாவது வலது பக்க மூளைக்கும் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் ஒரு கனெக்ட் உள்ளது. எப்போதுமே நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் பதியக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிஜமாகிவிடும். ஒரு பொருள் அல்லது ஒரு சீனரியை நம்ம பார்த்து கொண்டே இருந்தால் அதில் உள்ள சிறு சிறு நுணுக்கமான விஷயங்களும் நம்முடைய ஆழ் மனதில் சென்று பதிந்துவிடும். பிரபஞ்சத்தின் உதவியோடு நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆசைகள் அல்லது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வழிகளும் ஏற்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி தான் ரேக்கி சிம்பலும். தினமும் நம்ம ஐந்து நிமிடம் கான்சன்ட்ரேஷனோடு இந்த ரேக்கி சிம்பிளை பார்க்கும்போது அது நம்முடைய ஆழ் மனதில் பதிந்துவிடும். இதனால நமக்கு நல்ல ஒரு பணவரவு, செழிப்பு, செல்வ வளமான ஒரு வாழ்க்கை இதெல்லாமே நம்மை வந்து அடைய இந்த பிரபஞ்சம் நமக்கு நிச்சயம் உதவி செய்யும்.
இந்த reiki symbol நம்ம பார்க்க போகிறது மணி ஃப்ளோ, அபண்டன்ஸ், ப்ராஸ்பெரிட்டி தரக்கூடிய ஒரு symbol. பணம், செல்வ செழிப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருடைய ஆசையாகவும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு நாள் அல்லது ரெண்டு நாட்கள் மட்டுமே செய்தால் பலன் கண்டிப்பாக கிடைக்காது. தினமும் தொடர்ந்து கான்சன்ட்ரேஷனோட மனதை ஒருநிலைப்படுத்தி செய்தாதான் அதோட ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பணமே செலவில்லாத சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடு தான் இது. கான்சன்ட்ரேஷன் மட்டும் இருந்தால் போதும். இதை எத்தனை நாட்கள் இந்த reiki சிம்பிளை நம்ம பார்க்க வேண்டும் என்றால் தினமும் ஐந்து நிமிடம் தொடர்ந்து மூன்று மாதங்கள், அதாவது தொண்ணூறு நாட்கள் பார்த்தா போதும். ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள்லேயே ரிசல்ட் கிடைத்துவிடும். சிலருக்கு ரெண்டு மாதங்கள் கூட ஆகலாம். சிலருக்கு தொண்ணூறு நாட்கள் கடந்தாலும் கூட ரிசல்ட் கிடைக்காது. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் விட்டுறக்கூடாது, தொடர்ந்து அதை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கணும். எந்த நேரத்தில் இந்த சிம்பிளை பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மனது எப்போ ரிலாக்ஸாக அமைதியாக இருக்கிறதோ, ஆழ் மனது அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சிம்பிளை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதான் எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லது அவசரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஐந்து நிமிடம் போய் அந்த சிம்பிளை நீங்கள் அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா அதனால எந்த பலனும் கிடைக்காது. எப்படியாவது முடித்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை பார்க்கக்கூடாது. நம்முடைய ஆழ் மனதில் அது பதிய வேண்டும். அப்போ நம்மளுடைய ஆழ் மனது ரிலாக்ஸாக இருக்கும்போது மட்டும்தான் இந்த reiki சிம்பிளை நீங்கள் பார்க்கணும். தொண்ணூறு நாட்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த சிம்பிளை நீங்கள் வரைய வேண்டாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மொபைல்லையே வைத்து கொண்டாலே போதும். தினமும் ஐந்து நிமிடம் மனதில் பதியும்படி நீங்கள் அதை பார்க்க வேண்டும். நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா வீட்டில் இருந்து பார்க்கலாம், அல்லது ஆஃபீஸ் அல்லது கோயிலில் இருந்தீங்கன்னா அப்படி கூட எந்த இடத்துல இருந்தனாலும் இந்த நீ நீங்கள் பார்க்கலாம். இந்த reiki சிம்பிளை பார்க்க சிறந்த நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள்ள பார்ப்பது நல்ல ஒரு பலனை தரும். அவரவர்களுக்கு விருப்பமான நேரத்திலும் பார்க்கலாம். இதற்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் நான் முன்னாரே சொன்னது மாதிரி கிடையாது என்பதால காலையில ஒரு ஐந்து நிமிடம் பார்த்து விட்டு கூட நீங்க மீண்டும் தூங்க செல்லலாம். இந்த சிம்பல்ல ஒன்றாம் நம்பர் முதல் ஒன்பதாம் நம்பர் வரை உள்ளது. நீங்க படத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல நம்பர் ஒன்று முதல் ஒவ்வொன்றாக பார்க்க தொடங்கி ஒன்பதாம் நம்பர் வரை வரிசையாக நீங்க பார்க்க வேண்டும். எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்க திருப்பி திருப்பி பார்த்து கொண்டே இருக்கலாம். ஆனா ஐந்து நிமிடம் தான் பார்க்க வேண்டும். பார்க்கும்போது உங்களுடைய மனதில் உங்களுடைய விருப்பங்களை நினைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சந்தோஷமான ஒரு மனநிலையில உங்க மனது இருந்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதை நீங்க சந்தோஷமாக இருக்கும்போது கூட, நீங்க மனது அமைதியாக இருக்கும்போது கூட நீங்க இதை பார்க்கலாம். இப்படி இந்த ரேக்கி சிம்பிளை பார்ப்பதால நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்து கொண்டே இருக்கும். ஒரே ஒரு விஷயம்தான் முக்கியம், நம் மனது ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது மட்டும்தான் பார்க்க வேண்டும். எல்லோரும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தொண்ணூறு நாட்கள்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னு நீங்க விட்டுறக்கூடாது. திரும்பியும் நீங்க தொடர்ந்து அந்த சிம்பிளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். மனது அமைதியாகவும் ரிலாக்ஸாக இருக்கும்போது மட்டுமே நீங்க ஐந்து நிமிடம் இதை பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்க எல்லோருக்குமே மிகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.